நல்லா இருக்க நல்லா இருக்கீங்களா? நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன் சார். நன்றி நன்றி. அமெரிக்க நாட்டுக்கு போன அரசு முறை பயணத்தை நிறைவு செஞ்சுட்டு சென்னைக்கு திரும்பி இருக்கிறேன். அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாகவே உங்களை சந்திச்சு தமிழ்நாட்டில் நடந்த கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் வந்த முதலீடுகளை பற்றி நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அது குறித்து புள்ளி விவரங்களோடு விளக்கி இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் மட்டும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படிக்க மற படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அவர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தப்போ முதல் முதலீடுகளை இருக்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க. அதில் பத்து விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறலை. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அதை சொன்னால் உள்ளபடியே இது அவருக்கு பெரிய அவமானமாக இருக்கும். அதனால தவிர்த்துறேன். சொல்லுங்க.
சார், இப்போ கோவையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஜிஎஸ்டி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கடினமாக இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அஹ், அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோரின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதாவது தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய நிதி வேணும் அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும் அப்படின்னு மத்திய அமைச்சர் உங்களுடைய அந்த கோரிக்கைக்கு பதில் கொடுத்திருக்கார். அதே போல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் ரெண்டுக்கு மத்திய அரசுடைய அந்த பங்களிப்பை இது வரைக்கும் கொடுக்கல. நேற்று முன்தினம் கூட மத்திய நிதி அமைச்சர் நான் கடனுதவி பெற்றுக் கொடுத்தோம்னு விளக்கியிருந்தாங்க. ஆனா மத்திய அரசோட பங்களிப்பு கொடுக்கல. இந்த இரண்டு பெரும் நிதி தேவையை வேணும், உடனடியாக வேணும்னு வலியுறுத்தி பிரதமரை நீங்க சந்திச்சு வலியுறுத்துவீங்களா?
நிச்சயமா உறுதியா மெட்ரோ விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறையில் நிதிக்கு புதிய புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்வது குறித்து தொடர்பாக ஏற்கனவே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் அதிகாரிகளும் இப்போ சந்திச்சிருந்திருக்கிறாங்க. இது குறித்து பிரதமரிடத்தில் நான் உடனடியாக நேரம் கேட்டு நானும் அது குறித்து வலியுறுத்தி இருக்கிறேன் என்பதை உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
சார், அமெரிக்கா பயணத்தின் போது எதிர்பார்த்த அளவு நம்ம முதலீடுகள் பெறப்பட்டிருக்கா? குறிப்பா ஏன்னா ஆந்திரா, தெலுங்கானால அந்த அந்த முதலமைச்சர்கள் அமெரிக்கா பயணத்தின் போது இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேல முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அது தொடர்பா ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலும் மட்டும் குறைந்த அளவு முதலீடுகள் தான் இந்த அமெரிக்கா பயணத்தின் மூலம் ஈர்க்கப்பட்டதாக ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதெல்லாம் அரசியல் நோக்கத்தோடு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இதில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை வரி நாங்கள் எதிர்பார்த்த விட அதிகமான முதலீடுகள் வந்திருக்கு. அதை உறுதியோடு வரக்கூடிய முதலீடுகளாக வந்திருக்கு. அதில் எந்த சந்தேகமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னங்க,
நேற்றைய கூட அந்த வெளியிட்டிருந்த அறிக்கையிலும் குறிப்பிட்டிருந்தீங்க, அந்த கூட்டங்கள்ல தொ- தொண்டர்களோட கோரிக்கைகளை த- தலைமை கழகம் கவனிப்பதாகவும் அது நிறைவேற்றப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தீங்க.
நாங்கள் திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில் சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து எழுபத்தைந்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில் திமுக பவள விழாவை கொண்டாட இருக்கு. ஆக நிச்சயமாக உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன்.
உங்களுடைய அமெரிக்க பயணம் உங்களுடைய அமெரிக்க பயணம் வெற்றின்னு சொல்றீங்க.
அது வந்து அவரே தெளிவாக விளக்க, திருமாவளவனே விளக்கம் சொல்லியிருக்காரு. அந்த விளக்கத்துக்கு மேலே நான் பெரிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுடைய அமெரிக்க பயணம் வெற்றின்னு சொல்றீங்க. அதே சமயத்துல பாமக நிறுவனர் ராமதாஸ் நேற்று சொல்லியிருக்காரு, தெலுங்கானா மாநிலமா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையில மகாராஷ்டிராலையும் சரி, அவர்கள் ஈர்த்த முதலீடுகளை விட இது ரொம்ப குறைவு, வெறும் ஏழாயிரம் கோடி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த பயணமும் தோல்வின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி கருதுறீங்க?
அப்படி இல்லை, அவங்கவுங்க மாநிலத்துக்கு அவங்க உரிமையை தட்டி கேட்டு கேட்க உரிமை இருக்குது. அது மாதிரி நாங்களும் நம்மளுடைய மாநிலத்துக்கு என்னென்ன வேணுமோ, என்னென்ன வசதி ஏற்படுத்த வேண்டுமோ
திருமாவளவன் அவர்கள் அதே மாதிரி அதிமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் வந்தாலும் எங்களோட மது ஒழிப்பு போராட்டத்துல பேசலாம்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திருமாவளவனே அதற்குரிய விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இது அரசியல் நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்லை. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நான் அழைப்பு கொடுத்துருக்கிறேன்னா அது வந்து பொதுவான விஷயம். இதுக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போடாதீங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை தான் நான் மறுபடியும் சொல்கிறோம்.
அதிமுக அதிமுக காலத்தில் அதிமுக காலத்தில் பத்து சதவீத முதலீடு கூட ஈர்க்கப்படல, நிறைவேற்றப்படலன்னு சொல்றீங்க. நம்ம இன்று ஈர்க்கப்பட்ட அந்த ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி எப்படி செயல்படுத்தப்படும்? சிறப்பா சிறப்பான முறையில் செயல்படுத்தப்படும்.
ஏற்கனவே நான் தான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறேன். அமெரிக்கா போகிறதுக்கு மட்டும் சொல்லிட்டு போனேன், இதே நிருபர்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறேன். சம்பந்தப்பட்ட தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. சட்டமன்றத்திலையும் இது பதிவாயிருக்கு. ஏற்கனவே முதலீடு வந்தது, எவ்வளவு பேர் வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம். இப்போவும் சொல்கிறோம். இப்போ வந்திருக்க முதலீடுகள் நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது கூட சொல்ல மாட்டேன், நூற்றுக்கு நூறு அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். அதுக்கான விரைவான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படுவோம் படப்படுவோம். அது வருகிற போது உங்களுக்கு அவ்வப்போது சொல்லுவோம்.